அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த நீல கலர் பூவை பற்றி தான். நிறையா பேருக்கு இந்த பூவோடைய பேர் தெரியல, எல்லாரும் சங்கப்பூன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பூவோடைய பேர் வந்து கருங்குவளை, அதாவது வந்து மெட்ராஸ் கதம்பம்னு சொல்லக்கூடிய ஒரு பூ வகை தான் இது. இது ஆங்கிலத்தில் பார்த்திங்கன்னா டொர்னியான்னு சொல்லுவாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இந்த கதம்பம்னு சொல்லக்கூடிய அந்த வந்து குண்டு மல்லி, மறிக்கொழுந்து, அது கூட இதெல்லாம் வச்சு கட்டி நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்கும் பெண்கள் வச்சுட்டு போகிறப்ப. இந்த பூவுக்கு இன்னொரு தனி சிறப்பு இருக்குங்க. இந்த பூ தான் சனீஸ்வரர் பகவானுக்கு உகந்த பூன்னு சொல்கிறாங்க. இந்த கருங்குவளை மலரை ஒரு திரைப்பட பாடலில், அதுவும் பழைய பாடலில் இடம்பெற்றிருக்கு. அதில் தான் நான் பார்த்து இதை கண்டுபிடிச்சேன் இந்த பூவுடைய பேரை. இந்த செடி எங்கள் வீட்டில் 2 வருஷமாக இருக்குது. மொதல் வருஷம் நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சோம். ரெண்டாவது வருஷம் அதுவே விதை விழுந்து பூத்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்க பூக்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ இந்த கருங்குவளை தான். ஆனால் இது ரொம்ப ரேராக வளரக்கூடியது. ஒரு தடவை நல்லா தழைச்சி வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் விதை விழுந்து உங்களுக்கு மறந்துகிட்டே இருக்கும். சரிங்க, நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.